ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜிஆர்டியில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி ஷோரூம் தான் வந்துட்டு ஆட்கள் வந்து விற்பனை பணியாளர்கள் தேவை, அதாவது சேல்ஸ்க்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நோட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்லேயே வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷமாக ஜிஆர்டி நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெய்லி லைஃப்பில் நம்ம பார்க்குற ஒரு நிறுவனம் தான். ஓகேங்களா? ஸோ அவங்க கிட்ட என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சேல்ஸ்மேன் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்களா, நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி வரைக்குமே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ் கேர்ள் அதே மாதிரி டென்த்து ப்ளஸ் டூ டிகிரி மூணு எந்த செக்ஷனில் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ் வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்கு அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் சரி, இல்லை பாஸ் பண்ணலைனாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே நடக்குது இன்டர்வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஷோரூமில் தான் நடக்குது. ஜோஸ் பேலஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்பர் தேர்ட்டி ராயப்பா முதலியார் தெரு அப்படின்னு கொடுத்து கிருஷ்ணகிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னைக்குன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்டர்வியூ வந்து நடக்குது. பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine three four five nine two seven eight five six அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine one five double zero two seven three two four அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய ரெசியூமை மெயில் பண்ணுங்கள். மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Recruitment at G R T jewels dot com அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.